ஓம் முருகா போற்றி. என் செல்லமே, நாளை வாரத்தின் முதல் நாளிலேயே உனக்கு நல்லது நடக்கும். இந்த முருகப்பெருமான் சொல்வதை கேட்டுவிட்டு நிம்மதியாக தூங்கு. முருகனுக்கு அரோகரா என்று பதிவு செய்து நான் சொல்வதை கேள் என் செல்லமே. நீ ஒரு நீ மிகவும் நல்லவன். நல்லவர்களைத்தான் அதிகம் ஏமாற்றுகிறார்கள். ஒருவன் உனக்கு துரோகம் செய்தால் அவனுக்கு நீயும் துரோகம் செய்ய வேண்டும் என்று மட்டும் நினைக்காதே. உனக்கு துரோகம் இழைத்தவர்களுக்கு நீ கொடுக்கும் பெரிய தண்டனை என்ன தெரியுமா? அவர்கள் கண் முன்னே இன்னும் பெரியவனாக நீ வாழ்ந்து காட்ட வேண்டும் என்பதுதான். உனக்குள்ளே அந்த தன்னம்பிக்கை, வைராக்கியம் வர வேண்டும். புரிகிறதா? அதை நீ வளர்த்து கொள்ள வேண்டும். ஒரு விஷயம் உனக்கு எதிராக நடந்தால் அதை நினைத்து நினைத்து இணைந்து போகக்கூடாது. உன்னை மற்றவர்கள் ஏமாற்றுவதற்கு ஒரே காரணம், நீ அவர்களிடம் பலம் என்ன பலவீனம் என்ன என்பதை ஒருபோதும் கூறிவிடாதே. அதுதான் உன் பலவீனம். எல்லோரும் உன்னை போல் நல்லவர்களாக இருப்பார்கள் என்று மட்டும் நினைத்து விடாதே. அதுதான் நீ செய்யும் மிகப்பெரிய தவறு. ஏன் உனக்கு துரோகம் செய்தவர்களுக்கு முன்னால் நீ நன்றாக வாழ்ந்து காட்ட வேண்டும் என்ற வைராக்கியத்தோடு இரு. அதுவே அவர்கள் உன் காலில் வந்து விழுவதற்கு சமமாகும். உன் கால்களில் விழுந்து உன்னிடம் மன்னிப்பு கேட்பதற்கு சமமாகும் என் செல்லமே. எல்லோரையும் எடுத்தவுடன் நம்பிவிடாதே. அது உன் வாழ்க்கையை கேள்விக்குறியாக்கிவிடும். உன் மனதிற்கு நீ நல்லவனாக வாழ பழகிக்கொள். அதுவே உன்னை பெரியவனாக கொண்டு போய் சேர்த்துவிடும். நான் ஒன்று சொல்லட்டுமா? இந்த பிரபஞ்சத்தில் எல்லா செயல்களிலும் வெற்றி பெற்றுக்கொண்டே இருக்க யாராலும் முடியாது. எல்லோருக்கும் வாழ்வில் வெற்றி தோல்விகள் வரத்தான் செய்யும். அதை எப்படி அவர்கள் மன வலிமையுடன் கையாளுகிறார்கள் என்பதுதான் அந்த இடத்தில் குறிப்பிடத்தக்கது. எனவே உன்னை ஆக்கிரமித்து உள்ள சோர்வு, கவலை, விரக்திகளை முதலில் உன் மனதிலிருந்து தூக்கி எறி. அப்போதுதான் நீ செய்யும் காரியங்களில் உன்னால் முழு கவனத்துடன் செய்ய முடியும். புரிகிறதா என் செல்லமே? ஏனென்றால் நேரம் பொன் போன்றது, காலம் பொன் போன்றது. அதை தேவையற்ற எண்ணங்களுக்காக யோசித்து யோசித்து உன்னுடைய நேரத்தை வீணாக்காதே. எல்லோருக்கும் வாழ்க்கையில் பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும். அதையெல்லாம் நீ பொருட்படுத்தவே கூடாது. ஒரு சில விஷயங்களை நீ அப்படியே விட்டு விடுவது உனக்கு நல்லது மிகவும். புரிகிறதா? உன்னை சுற்றி உள்ள சிலர் பிரச்சனை குறித்து அறிந்தும் சில நேரம் அறியாதவர்கள் போல் உன்னிடம் நடித்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நீ அதையோ புரிந்து கொள்ளாமல் அந்த பிரச்சனைக்கான தீர்வை தேடி தேடி அலைந்து திரிந்து கொண்டிருக்கிறாய்.
தினமும் தினமும் உன்னை ஏதாவது ஒரு ரூபத்தில் இந்த முருகப்பெருமான் வழி நடத்த நான் முயற்சி செய்து கொண்டுதான் வருகிறேன். ஆனால் நீயோ அவற்றையெல்லாம் தவற விட்டுவிட்டு பிறகு மீண்டும் என்னிடமே வந்து உன் துயரங்களை போக்க முருகா எனக்கு ஒரு வழி சொல்லு என்று என்னிடத்தில் வந்து நிற்கிறாய். நான் ஒன்று சொல்லட்டுமா? முதலில் உன் துயரங்களை நினைத்து நீ கவலைப்படாமல் இரு. அப்போதுதான் உன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்று உன்னால் நிச்சயமாக உணர முடியும். உன்னை சொல்லி ஒன்றும் குற்றமில்லை. ஏனென்றால் இவையெல்லாம் காலத்தின் கட்டாயம்தான். நீ இந்த நிலைமையை அனுபவித்து தான் ஆக வேண்டும். உன்னை அதிலிருந்து காக்கவே நான் போராடி கொண்டிருக்கிறேன். நீ இப்பொழுது அனுபவிக்கும் உன் கர்ம வினைகளின் பெரும் பகுதியை உனக்காக நான் அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன். நீ இப்போது அனுபவித்துக் கொண்டிருப்பது அதன் ஒரு சிறு பகுதியைத்தான். ஆகவே வாழ்க்கையில் நீ சந்திக்கும் தோல்விகளை வைத்து உடனே வாழ்க்கையிலே தோற்றுவிட்டதாக நீயே முடிவு எடுத்து விடக்கூடாது. இந்த உலகத்தில் எதுவும் நிலையானது இல்லை, புரிகிறதா? இருக்கும் வரை இருப்பதை வைத்து மகிழ்ச்சியாக இரு. நீ அனைத்திலும் வெற்றி பெறும் நாள் வெகு தூரத்தில் இல்லை. விரக்தியை தூக்கி எறிந்து முருகா சரணம் முருகா சரணம் என்று என் நாமத்தை சொல்லிக்கொண்டே கண்ணுறங்கு என் செல்லமே. விரக்தியை தூக்கி எறிந்து விட்டால் உன் முதல் எதிரியை தூக்கி எறிந்து விட்டதாக அர்த்தம். பிறகு நான் உன்னை பாதுகாத்துக் கொள்வேன், கவலைப்படாதே. உன்னுடைய முகத்தில் நான் பேச வேண்டிய முக்கியமான பல விஷயங்கள் இருக்கிறது, சொல்லட்டுமா? உன் பிரச்சனைகளை நினைத்து உன் நிம்மதியை கெடுத்துக் கொள்கிறாய். உன் மனதை ரணப்படுத்தி கொண்டு எரிச்சல் பட்டு வாழ்க்கையை ரணமாக்கி வைத்துள்ளாய். இவற்றையெல்லாம் எப்படி சரி செய்வது என்று தெரியாமல் இருட்டில் தவித்து கொண்டிருக்கிறாய். இப்படியே இருப்பதனால்தான் வாழ்க்கையே உனக்கு நரமாக நரகமாகி தோன்றுகிறது. புரிகிறதா? நான் ஒன்று சொல்கிறேன், உனக்கு ஒரு விஷயம் பிடிக்கவில்லை என்றால் அவற்றின் நினைப்புகளையே அறவே துடைத்து எறிந்து விட வேண்டும். அதை விரும்பாமல் சில நேரங்களில் ஏற்றுக்கொள்கிறாய். அது உனக்கு நீயே செய்யும் அநியாயம்தான். அது உனக்கே நீயே வேஷம் போடுகிறாய். நிச்சயமாக அது உனக்கு நிம்மதி தராது. மற்றவர்களுக்கும் நிம்மதி இல்லாத சூழ்நிலையை அந்த இடத்தில் உருவாக்கும். அதற்கு நீ அதை விட்டு நகண்டு இருப்பது சிறந்ததல்லவா? அமைதியாய் போவதில் தவறே இல்லை. ஆனால் அந்த அமைதியை உன்னை சுற்றி இருக்கிறார்கள் அல்லவா சிலர், அவர்களால் ஏற்க முடியாமல் இருப்பார்கள். காரணம், உன்னிடத்தில் அவர்கள் நன்றாக பேசி பழகிவிட்டார்கள். அதனால் அவர்களுக்கு அது ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்காது. உனக்கு பிடித்த மாதிரி எல்லோரும் இருக்க மாட்டார்கள். அவர்கள் செய்யும் சில விஷயங்கள் உனக்கு வருத்தத்தை ஏற்படுத்தியது என்றால் அதை சொல்லி சொல்லி சண்டை போடாமல் அமைதியாக விலகுவது உனக்கு மிகவும் நல்லது. புரிகிறதா? அவர்கள் செய்யும் சில விஷயங்கள் உனக்கு வருத்தத்தை ஏற்படுத்தியதென்றால் அதை சா அதை சாடமாடையாக சொல்லி காட்டவும் வேண்டாம். அந்த இடத்திலிருந்து ஓ நகன்று விடு. அவர்களுக்கு நீ விட்டு சென்றதாக தோன்றும். ஆனால் உண்மையான காரணத்தை அவர்களுக்கு நீ உணர்த்த வேண்டிய அவசியம் இல்லை. உன்னை புரிந்தவர்களாக இருந்தால் அவர்களுக்கு தெரியும் அவர்கள் செய்த தவறு என்ன, எதற்காக நீ அமைதியாக இருக்கிறாய் என்று. அதனால் இதை ஒரு பெரிய விஷயமாக எடுத்து வருந்தாதே. அதை மற்றவர்கள் நீ கோபமாய் வெளிப்படுத்துகிறார்கள் வெளிப்படுத்துகிறாய். அவர்கள் என்ன செய்தார்கள், அதனால் கோபத்தையும் எரிச்சலையும் விடு விட்டுவிடு. ஒருவர் உன்னை காயப்படுத்தினது நியாயம் இல்லைதான். அதற்காக அந்த கோபத்தை மற்றவர்களிடம் காண்பிப்பது தவறு. புரிகிறதா? நீ நிச்சயமாக என் செல்லப்பிள்ளை, உன்னை நிம்மதியுடனும் சந்தோஷத்துடனும் நிச்சயமாக வாழ வைப்பேன். அதற்கு இந்த முருகப்பெருமான் முழு பொறுப்பு. நான் சொல்வதை கேட்டு விட்டாய் அல்லவா? நிம்மதியாக உறங்கு என் செல்லமே. நாளை உனக்கான நாளாகத்தான் விடியும். கவலைப்படாதே. அதற்கு இந்த முருகப்பெருமான் முழு பொறுப்பு. தூங்குவதற்கு முன் தூக்கம் வரவில்லை என்றால் ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி என்று கண்ணை மூடிக்கொண்டு என் நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு. நிச்சயமாக உனக்கு நல்லதொரு தூக்கம் வரும். அந்த தூக்கத்தில் உன் கனவில் நான் வருவேன். கவலைப்படாதே. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி போற்றி.